2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட்டணி மீண்டும் வந்து ஒன்றாக இணையப் போகிறது. இது வந்து அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக அமையப் போகிறது. முக்கியமாக சசிகலா அவர்கள் அதிமுகவில் வந்து இணைய போகிறாங்க. என்னதான் வந்து இது அதிமுகவுக்கு பலமாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய பலவீனமாக மாறப்போகிறது. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருக்கிறது. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே வந்து தன்னால் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் வந்து போராடி கொண்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் வந்து அதிமுகவில் வந்து அதிமுக என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அவர்கள் விலகி இருக்காங்க. ஸோ அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ டிடிவி தினகரன் மூலமாகவும் ஓ பன்னீர்செல்வம் மூலமாகவும் என்டிஏ கூட்டணியினால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மூத்த தலைவர்கள் பல பேர் வந்து நினைத்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் பிரிந்தது பெரும் அதிர்ச்சியாக வந்து பார்க்கப்படுகிறது. முக்கியமாக முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உடைந்து விட்டது. ஸோ சசிகலா அவர்களால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா ஸோ சசிகலா அவர்களும் வந்து அதிமுக கூட்டணியில் இணையலை. ஆனால் இப்போ வந்து சசிகலா அவர்கள் அதிமுக கூட்டணியில் வந்து இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மூத்த தலைவர்கள் பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்பு வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான ப்ரெஷரையும் வந்து யாருமே வந்து கொடுக்கல. ஆனால் வந்து இப்போ அதிமுகவில் எப்படியாவது சசிகலா அவர்களை இணைத்து விட வேண்டும். அப்படி இணைக்கவில்லை என்றால் அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து தோல்வி பெற்றுவிடும். ஸோ அதிமுகவோட வாக்கு சதவீதம் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் அப்படி சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் ப்ரெஷர் வந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ வந்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைவோம் அப்படின்னு சொல்லி சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அதனால் சசிகலா அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சசிகலா அவர்கள் அதிமுக கூட்டணியில் வந்து இணைந்து விட்டால் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம்.